குறை சொல்லாத வாயும் குறைக்காத நாயும் உலகத்திலேயே இல்லைன்னு ரஜினி சார் சொன்னது தாங்க நான் என் எப்பயுமே நான் சொல்றேன்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தந்தி டிவிக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொன்ன ஒரு கோட், ஒரு விஷயம், அதை வந்து மேற்கோள் காமிச்சு பேசியிருக்காங்க. அதாவது தந்தி டிவிக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்கும்போது அவருக்கு எதிராக எவ்வளவோ விமர்சனங்கள், விமர்சனங்கள்னால் என்ன, கிண்டல்கள், கேலிகள், சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறது, வீடியோ மீம்ஸ் பண்ணுறது, எடிட் பண்ணி போடுறது, நம்ம விஜயகாந்த் அவர்கள் மாதிரி மிமிக்ரி பண்ணுற சமயத்தில் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத அந்த குரலை வச்சு மிமிக்ரி பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் இப்படி நிறைய அவரை வந்து கிண்டல் பண்ணக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ வந்துச்சு சோஷியல் மீடியா ஃபுல்லாக. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பிறகு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு புனிதர், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அதுக்கு முன்னாடி அது தெரியாதா? விஜயகாந்த் அவர்கள் ஒரு புனிதர், அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், நல்ல உயர்ந்த மனிதர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதா? அப்போ போனதுக்கப்புறம் அவ்வளோ பேர் பேசக்கூடிய இவ்வளோ பேருடைய வாய் ஏன் அவர் இருக்கும்போது அதை வந்து பேசலை? ஏன் அதே ஆட்கள் வந்து அப்போ அவர் அப்படி பேசினாங்க? அதுதான் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, எப்போவுமே ரஜினி சார் சொன்ன அந்த விஷயம் தான் ஞாபகம் வரும். என்னென்னா, குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் உலகத்தில் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொன்னது தான் எனக்கு மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். உண்மையும் கூட அவங்க சொன்னது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் சொன்னது விஷயம் அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக rajinikanth அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா rajinikanth அவர்களை இப்போ வரைக்கும் யாராவது rajinikanth அவர்கள் என்ன பண்ணாலும் அதை விமர்சிக்கக்கூடிய கூட்டம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. rajinikanth அவர்கள் ரொம்ப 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 நல்ல விஷயமே பண்ணாலுமே கூட அதுலேயும் ஏதாவது ஒரு தவறு இருக்குமா, ஒரு குத்தம் இருக்குமா கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி துருவி துருவி ஆராய்ந்து அதிலிருந்து ஒரு தவறை கண்டுபிடிச்சி பேசக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய நபர்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அது மாதிரியான நபர்களை நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம போகக்கூடிய பாதை அப்படிங்கிறது ரொம்ப கவனம் செலுத்த முடியாது. அதனால் அதை வந்து உதறி தள்ளிட்டு அப்படியே அதெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் நம்ம போகிற ரூட்டில் நம்ம போயிட்டே இருக்கணும். அதை தான் வந்து சூப்பர் ஸ்டார் அடிக்கடி சொல்லுவாங்க, யார் என்ன சொன்னாலும் என்னுடைய ரூட்டில் நான் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் rajinikanth அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. காது கேட்காத தவளை, அந்த கதை வந்து rajinikanth அவர்கள் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா, முன்னேறணும்னா அந்த எதையும் விமர்சனங்கள் எதையுமே காதில் வாங்காத, காது கேட்காத தவளையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்முடைய இலக்கை வந்து அடைய முடியும், வாழ்க்கையில் நம்முடைய இலக்கை அடைந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பாங்க. அதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் rajinikanth அவர்கள் சொல்கிறத கோட் பண்ணி பேசியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற விஷயம் பற்றி நம்முடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.